வணக்கம், Sri Annai samayal kurripu சேனலுக்கு வாங்க. இன்றைக்கி குணுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லோரும் பிரியமாக சாப்பிட்லாம். செய்யறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் பச்சரிசி, 1 டம்ளர் புழுங்கரிசி, 1 டம்ளர் துவரம்பருப்பு, 1 டம்ளர் கடலைப்பருப்பு, 4 டம்ளர் ஒன்றா போட்டு கழுவி ஊற வைக்கணும். நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி செய்யணும். செய்யறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பருப்பு ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அரிசி பருப்பு எல்லாம் ஊறிடுச்சு. மிளகாய் 8 போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேங்காய் ஒரு கரண்டியை தேங்காய் மூடி திருவி வச்சுருக்கேன். வெங்காயம் இதை எல்லாத்தையும் ஆட்டிட்டு வந்ததுக்கப்புறம் பிசைஞ்சு கிள்ளி போடணும் குணுக்குக்கு. எஸ், ஊற வச்சதை மிளகா போட்டு அரிசியெல்லாம் போட்டு அரைக்கிறேன். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஊற வச்ச அரைச்சி பருப்பு மிளகா போட்டு உப்பு போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள், வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் 2, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தேங்காய் சிறிதளவு ஒரு கைப்பிடி அளவு போட்டு இதை எல்லாத்தையும் பிசைஞ்சு அப்படியே எண்ணெய் காஞ்சதும் அப்படியே கிள்ளி போட வேண்டியதுதான். பெருங்காயத்தூள் சிறிதளவு போட்டுக்கலாம், அரை டீஸ்பூன் போடுங்க. இது எல்லாத்தையும் போட்டு இப்போ மாவோட மிங்கிள் பண்ணி பிசையணும். இப்போ பிசைஞ்சு அப்படியே சின்ன சின்னதாக கிள்ளி போட வேண்டியதுதான். குணுக்கு ரெடி ஆயிரும். எண்ணெய் காஞ்சிருச்சு. குணுக்கு அப்படியே சும்மா சின்ன சின்னதாக அப்படியே கிள்ளி போட வேண்டியதுதான். பபிள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். அடங்குனதை அப்படியே திருப்பி போட வேண்டியது. நல்லா கரக்கரன்னு நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பாடு டப்பாவில் வச்சு அனுப்பலாம். ஈவினிங் வந்தாங்கன்னா ஸ்நாக் மாதிரி கொடுத்து டீ கொடுக்கலாம், டீ காஃபி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது பாரம்பரிய உணவு. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க செஞ்சு கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. நல்லா ரெட்டிஷாக ஆயிடுச்சு, பொன்னரமாக வந்துடுச்சு. எடுத்துடலாம். இப்போ சத்தமாக அடங்கிடுச்சு பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு. அப்படி Sri Annai சமையல் குறிப்பில் குணுக்கு பார்த்துங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். Sri Annai சமையல் குறிப்பை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for ever.